Erode இடைத்தேர்தல் பாணியில் கரூர் தொகுதியில் வாக்காளர்களை 6 இடங்களில் அடைத்து வைத்து விடியா திமுகவினர் பட்டி அமைத்துள்ளதாக அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் இன்பதுரை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. இந்த மாதிரி ஓலை கொட்டகை போடுவதை சட்டம் அனுமதிக்கவில்லை. 2. மூணாவது, அவ்வாறு போடப்பட்டால் அதற்கு ஃபயர், அதாவது தீயணைப்புத்துறையினுடைய தடையில்லா சான்றிதழ் பெறணும். இதில் எதுவும் பெற்றதாகவே தெரியல. இது ஒரே ஒரு சான்றிதழ் பெற்றிருக்காங்க. சான்றிதழ் அநேகமாக சென்னையில் புழல்ல இருந்து பெற்ற சான்றிதழ்னு நான் நினைக்கிறோம். நாங்கள் குற்றம் சாட்டுறோம். இவ்வாறு செட்டு போட்டுட்டு இப்படி அடைத்து வைப்பவர்களை அதன் மூலமாக ஜனநாயக விரோத தேர்தல், ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல், இதை செய்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2-3 நாட்களாயும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால மாநில தேர்தல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், தேர்தல் அதிகாரிகிட்ட வந்து இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கோம்.
விடியா பொம்மை முதல்வர் ஸ்டாலின் மற்றும் விடியா அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அரசு முத்திரையிட்ட கடிதங்களை வாக்காளர்களுக்கு அனுப்பி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவதாக அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் பாலமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
முதலமைச்சர் மீதும் மற்றும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மீதும் மற்றும் தரணிவர்மன் அவர்கள் மீதும் இப்பொழுது ஒரு புகாரினை கொடுத்துள்ளோம். இது போன்று தேர்தலில் மக்களை திசை திருப்பும் வண்ணமாக தேர்தல் கட்டுப்பாட்டு விதிகள் நடைமுறையில் இருக்கும் பொழுது அதையெல்லாம் மீறி, அனைத்தையும் மீறி இது போன்ற செயல்களில் செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசையும் மற்றும் அமைச்சர்களையும் கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளோம்.
சிவகங்கை மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தபால் வாக்கு செலுத்த மாவட்டம் முழுவதும் சுமார் 470 காவலர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்குகளை செலுத்தி ஜனநாயக கடமையாற்றினர். வாக்குப்பதிவு மைய அலுவலர் கண்காணிப்பில் வாக்குப்பதிவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
திருப்பூரில் காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு சிறப்பு முகாமில் காவலர்கள் தங்களது தபால் வாக்கினை பதிவு செய்தனர். திருப்பூரில் நாடாளுமன்ற தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தங்களது வாக்கை பதிவு செய்வதற்கு ஏதுவாக தபால் வாக்கு வழங்கப்பட்டு முன்கூட்டியே செலுத்தும் வசதி செய்யப்பட்டிருந்தது. அதன்படி திருப்பூர் குமரன் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த தபால் வாக்கு பதிவு செய்யும் முகாமில் காவலர்கள் தங்களது தபால் வாக்கினை பதிவு செய்தனர். வாக்குப்பதிவை திருப்பூர் மாநகராட்சி ஆணையர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
சென்னையில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட தங்க நகைகளை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். சென்னை சவுகார்பேட்டையில் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை சோதனை செய்ததில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் 44 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 667 கிராம் தங்க நகைகள் கொண்டு செல்லப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த நகைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மாவட்டம் விருதாச்சலம் தாலுகா அலுவலக வாக்குச்சாவடி மையத்தில் காவல்துறை மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள் தபால் வாக்குகளை பதிவு செய்தனர். தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் மற்றும் அரசியல் கட்சியினர் முன்னிலையில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினர்.
கடலூர் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு நடைபெற்றது. 9 சட்டமன்ற தொகுதியில் 2208 காவலர்கள், ஊர்காவல் படையினர் மற்றும் ஓய்வு பெற்ற காவலர்கள் 821 பேர் என மொத்தம் 3029 பேர் தபால் வாக்கு செலுத்துவதற்காக தாலுகா அலுவலகங்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல்துறையினர் தபால் வாக்கு செலுத்தி ஜனநாயக கடமையாற்றினர்.
விடியா திமுக அரசு தமிழக உளவுத்துறை மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களின் செல்போன்கள் ஓட்டு கேட்கப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் அதிமுக புகார் அளித்துள்ளது. இது தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் இன்பதுரை மின்னஞ்சல் மூலமாக அளித்துள்ள புகாரில் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் தலைமையிலான உளவுத்துறையினர் இஸ்ரேலிய நிறுவனம் தயாரித்த சாப்ட்வேர் உதவியுடன் செல்போன் ஓட்டு கேட்பில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 40 கோடி ரூபாய் செலவில் சாப்ட்வேர் வாங்கி அதிமுக மூத்த தலைவர்கள், அவர்களது உதவியாளர்கள், ஓட்டுநர்களின் செல்போன்களை ஒட்டு கேட்டு அதிமுகவின் தேர்தல் வியூகங்களை தினசரி உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் ஸ்டாலினுக்கு கூறி வருவதாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் என்று கூறப்படுகிற தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் ஒரு புகார் மனு அனுப்பியிருக்கோம். அதாவது தமிழக உளவுத்துறை, அதாவது திரு செந்தில்வேலன் தலைமையிலான தமிழக உளவுத்துறை ஒரு புதிய ஒரு சாப்ட்வேரை ஒன்று வாங்கி அதிமுகனுடைய தலைவர்களுடைய டெலிபோனை ஒட்டு கேட்கிறார்கள். இதுதான் புகார். அதாவது பெகாசஸ் என்று சொல்லப்படுகிறது போல ஒரு புதிய சாப்ட்வேரை இஸ்ரேலில் இருந்து ரூபாய் 40 கோடி ரூபாய்க்கு இறக்குமதி செய்ததாக சொல்றாங்க. ஹைலி பிளேஸ்டு பீப்புள் எங்களுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அந்த 40 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த புதிய சாப்ட்வேர் மூலமாக அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள், அவங்களுடைய கார் டிரைவரு, அவருடைய உதவியாளர்கள் போன்லாம் ஐபோன்கள் டேப் செய்யப்படுகிறது. அவ்வாறு டேப் செய்து அதிமுக மூவ்கள், அதாவது அதிமுக தேர்தலில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி செட் பண்றாங்க, என்னென்ன மூவ் பண்றாங்க அதிமுக என்பதை தெரிந்து கொண்டு அதை முதலமைச்சருக்கு சொல்றாங்க. உளவுத்துறை தலைவர் உளவு சொல்வதுதான் அவருடைய வேலை. ஆனால் ஒரு முதலமைச்சருக்கு தன் நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்பு உளவுத்துறை தலைவருக்கு இருக்கு, தவறில்லை. ஆனா டெலிபோனை ஒட்டு கேட்பது என்பது மிகப்பெரிய குற்றம் இந்தியாவில்.
கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்ற விடியா திமுக எம்எல்ஏ காந்திராஜனுடன் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த முறை வெற்றி பெற்ற பின்பு ஜோதிமணி நன்றி தெரிவிக்க கூட தொகுதி பக்கம் வரவில்லை என்றும், தற்போது ஓட்டு கேட்கவும் வரவில்லை, ஊருக்குள் வரட்டும் அப்போது பார்த்துக் கொள்கிறோம் என பெண் ஒருவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
எம்பிக்கு நம்ம நிற்கிற அம்மா வந்து வரல இங்க. அந்த அம்மா ஜோதிமணி அம்மா வரல. அந்த அம்மா வராம காந்திராசனை மட்டும் இங்க அனுப்பி விட்டுருக்காரு. ஊர் மக்கள் பூரா ஜெயிச்சு 4 வருஷம் ஆச்சு. எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? நாங்கள் என்ன எங்களுக்கு சாப்பாடுக்கு இல்லாமல் கேட்குறோமா, துணிமணி இல்லாமல் கேட்குறோமா? 10 பேர் 100 பேர் நடக்கிற பாதை சைட்லேருந்து கேட்குறோம். ஜோதிமணி ஏன் ஊருக்குள்ள வராமல் இருக்கு? ஏன் அந்த அம்மா ஏன் ஊருக்குள்ள வரல? நல்ல அம்மாலா இருந்தா, நல்லா ஓகேமா இருந்தா, நியாயமா செஞ்சிருந்தா ஊருக்குள்ள நல்லா டான்னு பசார வந்து இறங்கலாம்ல. ஏப்பா இறங்கல ஜோதிமணி?
சென்னை திருவல்லிக்கேணி நடுக்குப்பம் பகுதியில் உள்ள அதிமுக தேர்தல் அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் கூட்டம் நடத்தியதாக அதிமுக மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளதால் அதை சீர்குலைக்கும் வகையில் திட்டமிட்டு பாஜகவினர் அத்துமீறலில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார்.
பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் திருட்டுத்தனமாக பிஜேபியோட மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் செல்வம் என்ற நபர் நடுக்குப்பத்தில் இருக்கிற எங்கள் கட்சி அலுவலகத்துக்குள்ளே நுழைஞ்சி அவருடைய கட்சி விழாவை நடத்தியிருக்கார். இந்த 2000 ரூபாய் செல்லாத 2000 ரூபாய் நோட்டை மாத்திர வித்த மாதிரி எங்கள் கட்சியில் செல்லாத 2 பேரை கட்சியில் சேர்க்குற வேலையை நேற்று பிஜேபி பார்த்துருக்காங்க. போன்ற ரவுடிகளை வச்சுக்கிட்டு கட்சி நடத்துகிறவங்க இது மாதிரி சட்டம் ஒழுங்கு கெடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்கன்னு நாங்கள் சந்தேகிக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஈகுவார்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிக்கச் சென்ற காங்கிரஸ் வேட்பாளருக்கு மாலை அணிவிப்பது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தேர்தல் களம் போர்க்களமாக மாறியது. இதனையடுத்து விசிக நிர்வாகிகளை பிரச்சார வாகனத்திலிருந்து இறக்கிவிட்டு காங்கிரஸ் திமுகவினர் மட்டும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் கூட்டணி கட்சிகள் அதிர்ச்சி அடைந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி பாலம் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். கரூரிலிருந்து வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் 2,83,40,000 ரூபாய் பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து தனியார் ATM மையங்களில் நிரப்புவதற்காக பணம் கொண்டு செல்வதாக தெரிவித்த நிலையில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட 2,85,900 ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். வாலாஜா சார்பதிவாளர் அலுவலகம் அருகே உரிய ஆவணங்களின்றி காரில் எடுத்து செல்லப்பட்ட 2 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோன்று தாளனூர் பகுதியில் உரிய ஆவணங்களின்றி இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட 85,900 ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை வாலாஜா துணை வட்டாட்சியரிடம் தேர்தல் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே சாலைகள் சீரமைக்கப்படாததால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி கிராம மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாந்தநாடு பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் விடியா திமுக அரசு முறையாக சாலைகளை சீரமைக்காததால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி கிராமத்தின் நுழைவு வாயிலில் பேனர் கட்டி கிராம மக்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
திண்டுக்கல் அருகே அடிப்படை வசதி செய்து தராத விடிய அரசை கண்டித்து வீடுகளில் கருப்பு கொடி கட்டி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக மக்கள் தெரிவித்தனர். விடியா அமைச்சர் ஐ. பெரியசாமியின் சொந்த தொகுதியான ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பண்ணப்பட்டி பகுதியில் குடிநீர், சாலை போன்ற அடிப்படை வசதி செய்து தராத விடிய அரசை கண்டித்து மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். விடியா திமுக அமைச்சர் தொகுதியிலேயே இதுபோன்ற அவல நிலை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சியில் விடியா திமுக அரசு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தராததால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி வீடுகளில் கருப்பு கொடி கட்டி பொதுமக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். வெள்ளாண்டி வலசு பகுதிகளில் சாக்கடை வசதிகள் மற்றும் தெருவிளக்கு வசதிகள் அமைத்து தர வேண்டுமென சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வாக்குச்சாவடி அலுவலருக்கான பயிற்சி முகாமில் போதிய வசதிகள் இல்லை என கூறி ஆரணி தொகுதி தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் பாலசுப்ரமணியிடம் ஆசிரியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்ட இந்த பயிற்சியில் அறைகளில் போதிய மின்விளக்கு மற்றும் ஃபேன் வசதிகள் செய்து தரவில்லை என பெண் அலுவலர்கள் குற்றம் சாட்டினர்.
சரிங்க சார், நாங்களும் அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே. எங்களுக்கு தேவை காற்று இல்லை, அதுக்கு ஏதாவது வசதி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதுதாங்க, இந்த நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது, புரியுதுங்களா? இருக்கிறது ஒரு 2 மணி நேரம் அட்டன் பண்ணிட்டு ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் ஓட்டு காசு பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ
சரிம்மா, நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்கள் விருப்பம், நீங்கள் கேளுங்க. ஏன்னா நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அவர்கிட்ட சொல்லிட்டோம். அவர் கண்டிப்பாக.
நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க சார்?
சரி சார், நான் களம்பூர் ஸ்கூலில் சிவகுமார்.
நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க? சார் பேருங்க?
எந்த ஒரு பிரச்சனையா சார்?
ஆமாம், நீங்கள் தானே சொல்கிறீங்க அது பிரச்சனை.
சார் எல்லாரும் சொல்றாங்க, அசோசியேஷன் பீப்புள் நாங்கள் தான் சார் சொல்ல முடியும். நாங்கள் அசோசியேஷன் பீப்புள் நாங்கள் தான் சொல்ல முடியும் சார்.
ஈரோட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றும் காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா முன்னிலையில் தொடங்கியது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதியில் பணியாற்றும் 2154 காவலர்கள் மற்றும் தேர்தல் பணியில் ஈடுபடும் 21 மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் என 2175 பேருக்கான தபால் வாக்குப்பதிவு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. காவல்துறையினர் வரிசையில் நின்று ஆர்வத்துடன் தங்களது தபால் வாக்கினை பதிவு செய்தனர்.
சென்னை மாவட்டத்தில் உள்ள 3 நாடாளுமன்ற தொகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்தினர். சென்னை மாவட்டத்தில் 4538 காவலர்கள், இதர மாவட்டத்தில் இருந்து 14,533 காவலர்கள், புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 51 காவலர்கள் என மொத்தம் 19,122 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவர்களில் வடசென்னையில் மூலக்கொத்தளம், மத்திய சென்னையில் செனாய் நகர், தென் சென்னையில் அடையாறு ஆகிய 3 இடங்களில் இயங்கும் மாநகராட்சி வட்டார துணை ஆணையர் அலுவலகங்களில் விறுவிறுப்பாக தபால் வாக்குகளை செலுத்தினர்.